தீவிரவாதிகளுக்கு எதிரான operation mahadev நடவடிக்கையில் பங்கேற்ற வீரர்களை மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah கௌரவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாதிகளின் முகாம்கள், அவங்களுடைய அலுவலகங்கள், அதே போல பாகிஸ்தானின் அந்த ஏர்பேஸ் எல்லாத்தையும் வந்து இந்திய ராணுவம் தாக்கி அழித்தது. இதன் மூலமாக india மீது கை வைத்தால் என்ன நடக்கும் என்பது உலக நாடுகளுக்கு உணர்த்தப்பட்டது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதிலையும் மத்திய அரசாங்கம் உறுதியாக இருந்தது. பிரதமர் மோடி அவர்களை பொறுத்தவரை இந்த படுபாதக செயலை செய்த பயங்கரவாதிகள் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை தேடி கண்டுபிடிச்சு கடுமையான தண்டனை தருவோம் அப்படின்னு சூளுரைத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில operation mahadev அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. அதுல வந்து நம்மளுடைய ராணுவ வீரர்கள், சிஆர்பிஎஃப் வீரர்கள், அதே போல ஜம்மு காஷ்மீரினுடைய காவல்துறையை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாம் கூட்டாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பகல்காம் தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகளை தேடிட்டு வந்தாங்க. அவங்களை கண்டுபிடிச்சு மூன்று பயங்கரவாதிகளை அழிச்சாங்க. நாட்டுக்கு இத்தகைய சேவை செய்த இந்த வீரர்களை கௌரவிக்கிறது முக்கியம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah ஆபரேஷன் மகாதேவ்ல ஈடுபட்ட வீரர்களை அழைத்து அவங்களுக்கு வந்து பொன்னாடை போற்றி, அதே போல வந்து நடராஜர் சிலையை வந்து வழங்கி அவங்கள கௌரவிச்சிருக்கிறாரு. நாட்டுக்காக தங்கள் உயிரை பற்றி கவலைப்படாமல் சேவையாற்றிய வீரர்களை மத்திய அரசாங்கம் கௌரவித்திருக்கிறது. இதன் மூலமாக மேலும் பல இளைஞர்களுக்கு நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும், அவ்வாறு செய்யும் போது மத்திய அரசாங்கம் நமக்கு உரிய மரியாதையை கொடுக்கும் அப்படிங்கிறது உணர்த்தப்படும். அதற்காகத்தான் தற்போது இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.